வந்து 9 என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் 7 கிரகங்கள் தான் உண்மையான கிரகங்கள். மற்ற ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து நிழல் ஆகும். அதாவது சூரியனுடைய நிழல் ராகுவாகும், சந்திரனுடைய நிழல் வந்து கேதுவாகவும் சொல்லப்படுது. அது வந்து எப்படின்னு கேட்டால் உருவம் இல்லாத 2 கிரகங்களாகும். ஆக 7 கிரகங்கள் தான் உயிருள்ள கிரகங்கள். அதைத்தான் நாம் கிழமையாக வச்சிருக்கோம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்பது இந்த 7 கிரகங்களும். இந்த 7 கிரகங்களிலும் ஒவ்வொரு கிரகமும் ஒரு சுரத்தை கொடுத்தன. SAPTHASWARANGAL அப்படின்னு கேட்டால் இந்த 7 கிரகங்களால் கொடுக்கப்பட்டவை தான். அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ராகம் உண்டு, ஒரு சுரங்கள் உண்டு. அப்போ அந்த அமைப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ நான் எடுத்து நடக்கும்போது முதல் முதல்ல வந்து எப்படின்னா சங்கராபரண ராகத்தை பற்றி எடுத்தேன். சங்கராபரணம் அப்படி என்றால் சங்கரனுடைய ஆபரணம். சங்கரனுடைய ஆபரணம் என்றால் சர்ப்பம் என்று அர்த்தம், நாகம் என்று அர்த்தம். அதாவது சங்கரன் வந்து கழுத்திலே வந்து சர்ப்பத்தை விட்டு அதை வைத்து வரக்கூடியதுதான் சங்கராபரண ராகம். அதிலிருந்து வரக்கூடிய கண்டுபிடிப்பட்ட இசைக்கருவி தான் நாதஸ்வரம் அல்ல, நாகஸ்வரம் தான் அது. அதாவது நாதஸ்வரத்தில் வந்து நாகஸ்வரம் என்பது அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகஸ்வரத்தில் வந்து சங்கராபரண ராகத்தை அதிகமாக வாசிப்பார்கள். அப்ப இந்த அமைப்பு வரும்போது எப்படின்னா, இந்த ராகத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன கேட்டீங்கன்னா, போதையை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு ஆள் வந்து போதையில் இருந்தால் இந்த சங்கராபரண ராகத்தை வாசித்தால் அதை ஆரோகணம் அவரோகணம் என்று சொல்வார்கள். அப்படி வாசிக்கும் பொழுது அந்த போதைகள் இறங்கும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியை தான் எழுதி அந்த கட்டுரையை சமர்ப்பித்தேன். அதே மாதிரி எப்படின்னா பைரவி ராகம், ஆனந்த பைரவி, இது வந்து எப்படின்னா பைரவி ராகத்துக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு உண்டு. அப்போ செவ்வாய் வந்து எப்படின்னா ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து பிளட்டை குறிக்கக்கூடிய, ரத்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகும். இந்த ஆனந்த பைரவி ராகத்தை வாசிக்கும் பொழுது எப்படின்னு கேட்டீங்கன்னா பிளட் பிரஷர் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை வந்து ராக ஆராய்ச்சி மையத்தில் நான் ஒப்படைச்சேன். அப்போ இப்படி ஒவ்வொரு ராகத்துக்குமே வந்து ஒரு குணங்கள் உண்டு. ஆக ஒவ்வொரு அமைப்புகளுமே வந்து கிரகத்துக்குள் தான் அடங்குகிறது. நான் என்னுடைய முயற்சி, என்னுடைய அமைப்பு என்பதெல்லாம் ஒரு இதுக்காக சொல்லிக்கலாம் இல்லையா, நிச்சயமாக அது வந்து எல்லாமே கிரகத்தினுடைய சாயல்கிறத ஆதாரபூர்வமாக நிரூபிக்கலாம்.
அவருடையது ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம், மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா பிரசன்ன நாடி. நம்மை பார்க்கும் நேரத்தில், நாம் கேள்வி கேட்கும் நேரத்தில் நம்முடைய ஜாதகம் இல்லாட்டா கூட, நம்மளுடைய நட்சத்திரம்லாம் அவருக்கு தெரியாட்டா கூட அதற்குண்டான பலன்கள் அவர் 92ல சொன்னார். 2002 பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு நெல்லை வசந்தனுடைய கூட வச்சுக்கிட்டு அந்த வீடை நான் கிரகப்பிரவேசம் பண்ணேன். எங்கள் பக்கத்து வீடு, உங்கள் வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் ஒரு வீடு வாங்குவீங்க, வாசல்ல புல்தரை இருக்கும் எல்லாம் சொன்னார். நான் ரொம்ப தூரம் மேற்கு பக்கம்னா எங்கள் வீட்டுக்கு மேற்கு பக்கம் பெசன்ட் நகர் வரைக்கும் பார்த்தேன். கடைசியில் பார்த்தேன் எங்கள் பக்கத்து வீடே அமைஞ்சுது.
NELLAI VASANTHAN சார் ஒரு 7-8 வருஷமாக தெரியும் பழக்கம் எனக்கு. அவர் தான் பிரசன்னம்ன்றதுன்னு பார்த்து சொல்லிட்டு இருந்தார். பட் அதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஏன்னா அந்த வந்த நேரத்தையும் இதையும் வச்சு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து என்ன நடக்க போகுதுன்றதை அட்வான்ஸாக சொல்கிற ஒரு கலையை வந்து நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் இல்லை. பட் அது பார்த்து அனுபவிச்சிருக்கேன் நிறைய விஷயங்கள். ஒரு வாட்டி சும்மா அவர் ஆஃபீஸுக்கு போயிட்டு அடிக்கடி போயிட்டு பார்த்துட்டு வருவேன். அப்போ ஒரு வாட்டி பார்க்க போகும்போது திடீர்னு சொன்னார், சார் இப்போ உங்களுக்கு லண்டன்லேருந்து உங்களுக்கு அழைப்பு வரும் அப்படின்னாரு. எனக்கு இப்போ ஒன்றும் லண்டன் விசாவோட இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது சார், இனிமேல் ஒன்றும் இப்போ யாரும் எல்லா படமும் முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்ன இப்போ யாரும் கூப்பிட மாட்டாங்க, அதனால் இன்னும் அப்படி இருந்தால் பிளான் பண்ணி 2-3 மாதம் ஆகும், அதுக்கப்புறம் கூப்பிடுவாங்க. இல்லை இல்லை இப்போ வரும் உங்களுக்குன்னு சொன்னார். சொல்லி அவர் ஆஃபீஸை விட்டு வெளியில் புறப்பட்டு ஸ்கூட்டரில் புறப்பட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஒரு ஃபோன் வந்தது, லண்டன்லேருந்து ஒரு ஃபோனு. இந்த மாதிரி ஒரு அங்கே ஒரு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஒருத்தர், அவருக்கு வந்து ரவி உனக்கு விசா எவ்வளோ நாள் இருக்கு, எனக்கு லண்டன் வந்து என்னோட நிச்சயதார்த்தத்துக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொடுத்து போக முடியுமான்னு கேட்டார். எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா அவர் அப்போ தான் சொன்னார், ஒரு 10 நிமிஷத்தில் அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது.